பெண்களே, உங்கள் கணவன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க இந்த 7 விஷயங்களை செய்யுங்கள். திருமண வாழ்க்கை எளிதல்ல. தினசரி சின்ன சின்ன சவால்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் வரும். ஆனாலும் உறவை உயிரோடு வைத்திருக்க பெண்கள் சில எளிய விஷயங்களை செய்யலாம். இது உங்கள் கணவரை சிறப்பாக உணர வைத்து உறவை இன்னும் இனிமையாக்கும். 1. iloveyou சொல்ல மறக்காதீர்கள். அந்த 3 வார்த்தைகள் எந்த நாளையும் சிறப்பாக்கும். உங்கள் கணவரிடம் தினமும் iloveyou சொல்லுங்கள். சில சமயம் சின்ன கவிதை, ஜாலியான மெசேஜ் அல்லது காதல் குறிப்பு சேர்த்தால் இன்னும் அன்பு அதிகரிக்கும். இது இருவருக்கும் நெருக்கத்தை கூட்டும். 2. சிறிய விஷயங்களை கவனியுங்கள். உங்கள் கணவர் விருப்பம், விருப்பமின்மை போன்ற சிறிய விஷயங்களை நினைவில் வைத்துக்கொள்வது அவரை மகிழ்விக்கும். சின்ன விஷயங்கள் தான் பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடும். அவர் காபி குடிக்க விரும்பும் கப் முதல் அவருக்கு பிடித்த பாடல்கள் வரை நினைவில் வைத்திருங்கள். 3. முழு கவனம் செலுத்துங்கள். சில நேரங்களில் உங்கள் கணவருக்கு உங்களின் முழு கவனம் தான் மிகப்பெரிய பரிசு. வேலை பிசியிலிருந்தும் சில நேரம் அவருடன் மட்டுமே செலவிடுங்கள். அவருக்கு பிடித்த உணவு சமைத்து தரலாம் அல்லது அவர் விரும்பும் இடத்துக்கு அழைத்துச் செல்லலாம். 4. ஊக்கமும் பாராட்டும் கொடுங்கள். ஆண்களுக்கு தங்கள் மனைவியின் ஆதரவும் ஊக்கமும் மிக தேவையானது. உங்கள் கணவரின் முயற்சிகளை பாராட்டுங்கள். அவருடைய நண்பர்கள், குடும்பத்தினரின் முன்னிலையில் கூட அவர் திறமைகளை பேசுங்கள். இது அவருக்கு பெருமையையும் உங்களுக்கு மேலான அன்பையும் தரும். 5. ஒவ்வொரு நாளும் ஒரு ஆச்சரியம். சிறிய சர்ப்ரைஸ்கள் உங்கள் உறவை புதியதாக வைத்திருக்கும். அவர் விரும்பும் சாக்லேட் வாங்கித் தரலாம், ஒரு சிறிய மசாஜ் செய்யலாம் அல்லது ஒரு சிறப்பு மதிய உணவு பிளான் செய்யலாம். இவை எல்லாம் நீங்க என் மனதில் இருக்கிறீர்கள் என்பதற்கான சின்ன சான்றுகள். 6. கனவுகளையும் இலக்குகளையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை திட்டங்களை சேர்ந்து பேசுங்கள். அது பயணம், சேமிப்பு, ஆரோக்கியம் எதுவாக இருந்தாலும் ஒன்றாக குறிக்கோள் வைத்துக்கொள்வது உறவை வலுப்படுத்தும். நாம் ஒரு குழு என்ற உணர்ச்சி உங்கள் கணவருக்கு நம்பிக்கையும் மகிழ்ச்சியையும் தரும். 7. நம்பிக்கை கொடுங்கள். சில சமயம் அவரே தன்னைப் பற்றி குழப்பமாக இருந்தாலும் நீங்கள் வைக்கும் நம்பிக்கை அவரை முன்னேற்றும். நீங்க சாதிக்க முடியும் என்று சொல்லும் ஒரு வார்த்தை கூட அவரை உற்சாகப்படுத்தும். எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன் என்ற உங்கள் உறுதி அவருக்கு மிகப்பெரிய வலிமை. முடிவு. திருமணத்தில் அன்பு, கவனம், ஊக்கம், நம்பிக்கை இந்த 4 விஷயங்களும் இருந்தால் கணவன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார். பெண்களே, சின்ன சின்ன விஷயங்களில் இருந்து பெரிய சந்தோஷம் உருவாகும் என்பதை மறக்காதீர்கள்.